Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சுவையான ஒரு பாவக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். கசப்பே இல்லாதது. அதுக்கு ஃபஸ்ட்டு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாவக்காயும் இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு சைடாக வந்து அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி வந்து அப்பப்போ கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பாவக்காய் வந்து இந்த மாதிரி வந்து மாறிடும். அதாவது நல்லா சுருங்கி அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி பண்ணுறது நமக்கு கசப்பு தன்மை அதிகமாக வந்து நமக்கு கொடுக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டலாங்க. எல்லாத்தையுமே இதை வேற ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சதுக்கப்புறமா இதே மண் சட்டியை நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவு, இப்போ அதே மண் சட்டியில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தேவையானதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரியணும், படபடன்னு பொரியுங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூனு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா இந்த எண்ணெயிலேயே இந்த மாதிரி வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் நல்லா வெடித்து முடித்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். அதை நல்லா சோற வணக்குங்க. இப்போது இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்குங்க. ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து பரட்டி விடுங்க. இதில் ஒரு 10 பல் பூண்டு வந்து எடுத்து இந்த மாதிரி தட்டி இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இதோட கலர் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி கலரி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. இந்த மாதிரி 5 நிமிஷம் விட்டோன்னா அந்த எண்ணெயிலே இந்த வெங்காயம்லாம் இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கிடும். நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கண்ணாடி பதம் வந்துருங்க. இந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கக்கூடிய பாவக்காயும் இதோட சேர்த்துடுங்க. சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் கைவிடாமல் அப்படியே இந்த மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. இது ஒன்றோட ஒன்று நல்லா மிக்சிங் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு 3 தக்காளி எடுத்து அதை வந்து நைஸாக அரைச்சி அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி பொடியை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அரைச்சி சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல கிரேவி கிடைக்கும். அதுக்காக தான் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறது. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தக்காளியெல்லாம் நல்லா வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வர ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் தேவையான அளவு நம்ம மசாலா பொருட்களை எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் வந்து சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு, அதாவது கிரேவி பதத்துக்கு கொடுக்கும். அதனால தான் 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அந்த மசாலாவும் கலரி விட்டுருங்க. இந்த டைமில் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அது வந்து அடி பிடிச்சிற மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கிளறி விடுங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம கிளறி விட்டதுக்கப்புறமா புளி ஊற வச்சுருக்கேன், ஒரு 1/4 எலுமிச்சம்பழம் அளவு. அந்த புளியை இந்த மாதிரி கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் வடிச்சிடுங்க. அந்த அளவுக்கு மட்டும்தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணல. இது காய் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா காய் வெந்து வரும். அந்த அளவுக்கு தேவைப்பட்டால் போதும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா போட தேவையில்லை. இல்லைன்னா தேவையான அளவு இந்த டைமில் நீங்கள் காரம் பத்தலைன்னா கூட மிளகாய்த்தூளை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. விட்டுட்டு அப்படியே இங்கே பாருங்கள், அது நல்லா கொதித்து இந்த மாதிரி சுண்டி வந்துடும். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்.